கோவை வந்த தமிழக முதல்வருக்கு உற்சாக வரவேற்பு. தமிழகத்தின் ஒரே தளபதி என்ற முழக்கத்தோடு முதல்வருக்கு புத்தகம் வழங்கி திமுக நிர்வாகி டிஸ்கோ காஜா நிகழ்ச்சி. கோவையில் நடைபெறும் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள சென்னையிலிருந்து கோவை விமான நிலையத்திற்கு வருகை தந்த மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு கோவை விமான நிலையத்தில் மண்டல பொறுப்பாளர் செந்தில் பாலாஜி தலைமையிலும் கோவை மாவட்ட முக்கிய நிர்வாகிகள் முன்னிலையிலும் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. முன்னதாக கோவைக்கு வருகை தரும் தமிழக முதல்வரை வரவேற்க கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்தனர். அப்போது விமான நிலையத்தில் அவரை வரவேற்க காத்திருந்த தெற்கு மாவட்ட திமுக சிறுபான்மை நல உரிமை பிரிவின் துணை அமைப்பாளர், பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர், சமூக ஆர்வலர் டிஸ்கோ காஜா தமிழகத்தின் ஒரே தளபதி என்று வாழ்த்தி கோஷமிட்டு முதல்வருக்கு புத்தகத்தை வழங்கினார். இதில் அவருடன் திமுக மாணவரணி, கோவை தல்கா மற்றும் இளைஞரணி நிர்வாகிகள் பலரும் உடன் இருந்தனர்.
தளபதியா வாழ்க! தமிழகத்தின் ஒரே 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 தளபதியா வாழ்க! தமிழக தளபதியா.